அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்தஹூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ராகி மாவு புட்டு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுருக்கேன். வானல் கொஞ்சம் சூடாகட்டும். வானல் சூடாயிடுச்சு. நான் ஒரு கப்பு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு பண்ணி எடுத்துக்கலாம் புட்டு செய்கிறதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். கொஞ்சம் சூடு ஏறினா போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போது எடுத்துடலாம். வேறு பிளேட்க்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போது வேறு பிளேட்க்கு மாற்றியாச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து தண்ணி தெளித்து நம்ம வந்து புட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அங்கே இங்கே கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அது வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டிங்க அப்படின்னா சரியாயிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஜல்லடை இருந்தால் நீங்கள் ஜலிச்சிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி உதறி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி போகணும். இதுதான் வந்து சரியான அளவு. இப்போ வந்து வேக வச்சிடலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி காட்டன் துணியில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தமான காட்டன் துணியில் நம்ம ராகி மாவு வந்து சேர்த்துட்டு நல்லா இது வந்து டைட்டாக வந்து நம்ம கட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இது இட்லி குண்டால வச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு இட்லி குண்டான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம புட்டு வந்து இந்த மாதிரி சைடாக நம்ம வச்சு விட்டுடலாம். வச்சு மூடி விட்டுடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேகணும்.
இப்போது புட்டு வெந்துடுச்சா அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தொட்டு பார்த்தா நல்லா நூல் மாதிரி இந்த மாதிரி வரணும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா வேகணும். வெந்துடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுடலாம். இப்போ நான் வந்து ஏலக்காய் வந்து சுகரில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து வெள்ளை சர்க்கரை தான் நான் சேர்க்குறேன். நீங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து இதுக்கு தேவையான அளவு நான் வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா சுட சுட ராகி புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக ராகி மாவு புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு.